இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, ஆன்மீக தொடர்பான பணிகளில் ஈடுபாடும் ஆர்வமும் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, தந்தையிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காப்பீடு சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். வரவுகளில் ஏற்ற இரக்கம் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். தன வரவுகளால் நெருக்கடிகள் மறையும். அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். கடக ராசி நேயர்களே, சிந்தனைகளில் இருந்த சஞ்சலம் விலகும். வியாபார பணிகளில் எதிர்ப்புகள் குறையும். உத்தியோக பணிகளில் உற்சாகத்துடனும் செயல்படுவார்கள். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான பலன்கள் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளிவட்டத்தில் மதிப்புகள் உயரும். நெருக்கமானவர்களுக்காக சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி நேயர்களே, இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். காப்பக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். தன வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகள் தெளிவை ஏற்படுத்தும். துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சகோதர வகையில் நன்மை ஏற்படும். சொத்து பிரச்சினைகளுக்கு முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கைகூடும். விருச்சிக ராசி நேயர்களே, வாடிக்கையாளர் ஒத்துழைப்புகள் மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். தன வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றங்கள் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். உங்களை பற்றிய விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். சில பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். உடலில் ஒருவிதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். பிறமொழி மக்களிடத்தில் ஆதரவுகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கம் ஏற்படும். பயணங்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். நண்பர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். மீன ராசி நேயர்களே, இழுபறியான தனவரவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். அரசு தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சபை பணிகளில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.